அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு மந்திரத்தை மூணு முறை மட்டும் சொல்லிட்டு தூங்குங்க. விடியும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல பொழுதாக விடியும். நீங்கள் கேட்ட விஷயம், அதாவது உங்கள் நல்ல விஷயம் உங்கள் காதுக்கு வந்து சேரும். அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரத்தை தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்ன மந்திரம், அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த தீபத்தில் பாருங்கள், வராகி அம்மனுடைய கண்கள், இரண்டு கண்கள் ஸ்ரீ வராக முகத்தோட அழகாக ஒரு குழந்தை வராகி போல் அம்மா காட்சி கொடுக்குறாங்க. காமாட்சி அம்மன் விளக்கில் எண்ணெயில் அன்னையோட முகம் தெரிஞ்சிருக்கு. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான காட்சியாக தான் இருக்குது. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது நிச்சயம் நம்ம இல்லம் தேடி வருவாங்க. இதே போல் உங்கள் வீட்டிலும் மிராக்களை ஏற்படுத்தி தருவாங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. இதே போல் தேய்பிறை பஞ்சமி அன்று வராகி அன்னையை எந்த முறையில் வழிபடணும், என்ன தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும் அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை நம்பிக்கையோடு செஞ்சதின் மூலமாக ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வர வேண்டிய பணம் வருவதற்கான நல்ல ஒரு வழி கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பதிவுகள் எல்லாமே அவங்களுக்கு பலனுள்ளதாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே போல தாங்க உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும். உங்களால் என்ன பூஜைகள், என்ன மந்திரம் சொல்ல முடியுதோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். அதே போல் இன்னைக்கு சொல்ல போகிற இந்த ஒரு மந்திரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்திரத்தை நீங்கள் தூங்க போகும் முன்னாடி ஒரு மூணு முறை மட்டும் டெய்லியுமே சொல்லிட்டு படுங்க. விடியும் பொழுது உங்களுக்கு நல்ல செய்திகள் உங்கள் காதுக்கு வரும். அது மட்டும் கிடையாது, இதை நீங்கள் சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக தீரும். துரதிர்ஷ்டம் இருந்தாலும் கூட இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லும்போது நமக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான பெருமாளுடைய மந்திரம். அதுவும் இன்றைய நாளில் சொல்லும்போது ஆயிரம் மடங்கு பலன் உங்களுக்கு கொடுக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நமக்கு பண பிரச்சனைகள் இருக்குது, வேறு ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு தூங்கும்போது கண்டிப்பாக உங்கள் உடம்புல இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன காரணமே தெரியாமல் வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவாக இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கும், குழந்தைகள் வந்து சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க, எதை தொட்டாலுமே நமக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்காமல் இருக்குது அப்படின்றவங்களாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு மந்திரத்தை நம்பிக்கையோடு நீங்கள் தூங்கும்போது சொல்லும்போது தன்னுடைய பக்தர்களின் துன்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய பெருமாளுடைய அற்புதமான மகா மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லியுமே இரவு உச்சரிப்பதன் மூலமாக தன்னுடைய பக்தர்களின் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உணர்ச்சிகள் ரீதியாகவும் குணப்படுத்துது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகாவிஷ்ணுவுடைய பரிபூரண ஆசீர்வாதத்தை இந்த மந்திரம் பெற்று தரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை வாழ்க்கையில பேரும் புகழ் செல்வத்தோட அதிர்ஷ்டம் நிறைந்தவராகவும் மகாலட்சுமி கடாட்சத்தோட இருக்கணும். பெருமாளை வழிபடும் போதே இது எல்லாமே நமக்கு கிடைச்சிடும். பெருமாளை வழிபட்டாலே மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி மூணு முறை சொல்லுங்கள். தினமுமே மூணு முறை சொல்லிட்டு படுத்து தூங்குங்க. நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்லக்கூடாது. அதே போல் மது அருந்திட்டும் சொல்லக்கூடாது. பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் சொல்லக்கூடாது. அந்த நான்கு நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் குளித்து முடிச்சுட்டு நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லலாம். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. என்றைக்கு வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. என்னுடைய பிரச்சனைகள் முழுவதும் தீர வேண்டும், நாம் கேட்டது கிடைக்க வேண்டும், வீட்டில் தன தானியம் அனைத்தும் நிறைந்து இருக்க வேண்டும், செல்வ நிலை உயர வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு கேட்காதீங்க. பணவரவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு கேளுங்க. பணவரவு அதிகரித்தாலே நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்ந்துடும். அதனால் இதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் கொடுத்தருளுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுட்டு இந்த மந்திரத்தை மூணு முறை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுடைய சக்தி வாய்ந்த திருநாமங்கள், விஷ்ணு பகவானுடைய திருநாமங்கள் அது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
அச்சுதம் கேசவம் விஷ்ணும் ஹரிம் சோமம் ஜனார்த்தனம் ஹம்சம் நாராயணம் கிருஷ்ணம் ஜபே
துஷ்சப்னம் சாந்தையே. அச்சுதம் கேசவம் விஷ்ணும் ஹரிம் சோமம் ஜனார்த்தனம் ஹம்சம் நாராயணம்
கிருஷ்ணம் ஜபே துஷ்சப்ன சாந்தையே அப்படின்ற மந்திரத்தை மூணு முறை, இந்த மந்திரத்தை மூணு முறை நீங்கள் சொல்லிட்டு தூங்க போயிடலாம். நிச்சயமாக நீங்கள் கனவிலும் எதிர்பார்க்காத ஒரு அற்புத பலனை இந்த மந்திரம் பெற்று தருங்க. வேறு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு நோட்டில் கூடமே மூணு முறை எழுதிட்டு உங்களுடைய பிரார்த்தனையை மேலே எழுதுங்க, கீழே இந்த மந்திரத்தை மூணு முறை எழுதிட்டு அந்த நோட்டை வந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் தலைக்கு பக்கத்தில் வச்சுட்டு கூட தூங்கலாம். இது வந்து நேரடியாக நம்ம பெருமாளிடம் நம்மளுடைய பிரார்த்தனையை ஒப்படைச்சதற்கான சமம்.
இந்த மந்திரத்தை டெய்லியுமே நீங்கள் சொல்லிகிட்டே வர வர உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய அற்புதமான பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் வாழ்நாள் முழுவதும் பண பற்றாக்குறை என்பதே இருக்காதுங்க. உங்களுக்கு தினமுமே ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். அன்றைய நாள் முழுவதும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சொல்லிட்டே வாங்க. எத்தனை நாளைக்கு சொல்லணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. வாழ்நாள் முழுவதுமே சொல்லலாங்க. நமக்கு தினம் தினம் ஒரு அற்புத பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய மகா மந்திரம். அதனால் நீங்கள் தினம் தினமுமே இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லலாம். இல்லை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லலாம். இல்லைன்னா ஒரு இருபத்தி ஒரு நாட்கள், உங்களால் எத்தனை நாள் முடியுதோ அத்தனை நாள் நீங்கள் சொல்லலாம். சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் தினம் தினம் ஒரு அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இந்த மந்திரம் உங்கள் வாழ்க்கையை மாற்றி தரக்கூடிய அற்புதமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.